நிச்சயமாக கேப்டன் பிரபாகரன் டூக்கும் லியாகத் அலிகான் தான் வசனம் எழுதுவார், நான் சொல்கிறேன். ஏன்னா முதுகெலும்பு தண்டில் ஒரு மின்சாரம் பாய்ச்சுற மாதிரி ஒரு இந்திய வரலாற்றில், திரைப்பட வரலாற்றிலேயே ஒரு வில்லன் எல்லாத்தையும் போட்டு தள்ளின பிறகு முப்பது நிமிஷம் கோர்ட்டில் வசனங்கள் பேசப்பட்டு ஒவ்வொன்றுக்கும் கைத்தட்டல், அதுவும் ஒரு தீர்க்க தரிசனமாக பல காட்சிகளை இவர் எத்தனை ரூம் போட்டு யோசிச்சாரோ தெரியல. இப்போ நடந்துட்டு இருக்கிறது அப்படியே நடக்குது. இயக்குனர் ஐயா டைரக்டர் ஆர் கே செல்வமணி அவர்கள் மிக மிக தீர்க்க தரிசனமாக அன்னைக்கு வீரப்பனார் நான் கண்ணில் பார்த்ததில்லை, எப்படி இருப்பார் கருப்பா சிவப்பான்னு தெரியாது. ஆனால் ரெண்டு வருஷம் கழித்து ரெண்டுல வேலை செஞ்ச ஒரு பையன் வந்தான். அது எப்படி என்ன சாகடிக்கிற மாதிரி காட்டலாம், நான் தான் பிரபாகரனை சாவடிக்கிற மாதிரி காட்டணும் அப்படின்னு சொல்லி மிரட்டி விட்டுருந்தார் வீரப்பனார். அவர் ஒரு கதாநாயகனாக மக்கள் மத்தியில் வாழ்ந்துட்டு இருந்தது தான் இந்த படம் வெற்றிக்கு மிக மிக முக்கிய காரணம். மிக மிக முக்கிய காரணம் சினிமா ரசிகர்கள், தமிழக மக்கள், கேப்டனின் அன்பும் மக்கள் ஆதரவும் தான் இந்த நிமிஷம் வரைக்கும் இவ்வளோ பெரிய கூட்டத்தை கூட்டி இன்னமும் பார்க்க வச்சுக்கிட்டு இருக்கு. அதுக்காக அந்த மக்களுக்கு நான் மிக மிக தமிழக மக்களுக்கும் தென்னிந்திய மக்களுக்கும் நான் ரொம்ப கடன்பட்டிருக்கேன். இளையராஜா அவர்களின் இசை தான் என் பாத்திரத்தை காப்பாற்றினது. ஒவ்வொரு இடத்துலையும் பின்னணி அப்படி நான் வரையில அவர் கொடுக்குற ஆர்ஆர் வாழ்க்கையில் மறக்கவே முடியாது. இப்படி ஒவ்வொன்றா நன்றி சொன்னோம். சரத்குமார் சார், ரம்யா கிருஷ்ணன் அவர்கள். எனக்கு நான் இதில் சாதாரணமாக தான் நடிக்க இருந்தேன். ஆனால் அண்ணன் டைரக்டர் சார் சுளுக்கெடுத்து வசன உச்சரிப்பெல்லாம் எனக்கு இப்படி வேணும்னு சொல்லி கொடுத்து என்னை முழுக்க என்னை செதுக்கினது ஆர் கே செல்வமணி சார். இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் தமிழக அரசியலை அந்த காலத்து முப்பத்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளவு தைரியமாக தோல் உரிச்ச ஒரு மாபெரும் புரட்சி இயக்குனர் தான் செல்வமணி அவர்கள். இன்னமும் அந்த வீரியம், விந்து வீரியம் குறையாம இருக்கு. நிச்சயமா அது குறையாம அடிப்பார் அடிப்பார். அதன் மூலம் ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சி நிச்சயமாக ஏற்படும். நான் ரொம்ப பேசிக்க விரும்பலை.
ஆனா ஆனா அந்த காலத்துல வந்து வீரப்பனோட அஹ், கொலை மிரட்டல்லாம் இருந்தது. அப்ப நீங்க எப்படி உங்களை ஃபேஸ் பண்ணீங்க?
நான் வீரப்பன் கொலை மிரட்டல் இருந்ததெல்லாம் இல்லை, மக்களால் மோகிக்கப்பட்டார். எப்படி கிளைமாக்ஸில் வசனம் சொல்கிறார், லியாகத் அலிகான் வசனம், ஐயோ ஐயோ ஐயோ, வண்டியில் வரும், ஹெலிகாப்டரில் அங்கேருந்து ஃப்ளைட்டில் பால கோயம்புத்தூருக்கு வரும், நாற்பது ஐம்பது பக்கம். அவர் மல்லியம்பட்டி மாதவன் அம்பாசிடர் கார் எடுத்துக்கிட்டு பா கோயம்புத்தூர் வந்து அங்கேருந்து பாலக்காடு கொண்டாந்து அங்கேருந்து சாலக்குடிக்கு ஜீப் வழியாக அந்த அது என்ன இது ரே மாரத்தான் என்ன ரேஸ், அது marathon இல்லை, கையில் பிடிச்சி பிடிச்சி வாங்கிட்டு போவாங்களே Relay relay, அந்த மாதிரி வசனம் வந்து சேர மாலை அஞ்சு மணி ஆகும்.
Marathon relay race.
ஏ கூப்பிட்றான் வண்டி எங்கேயாவது குதிரை கடியில் உட்காந்து புல்லு கடிச்சிட்டு இருப்பேன், என்னை கூப்பிட்டு பேச வைப்பாங்க. அப்படி ஒரு வசனம். நான் நீங்கள் கேட்டது அதான் வீரப்பன்.
வீரப்பன்.
அவர் எல்லாராலும் அவர் எப்படி கிளைமாக்ஸில் காமிச்சிருந்தாங்க அதே மாதிரி அந்த வீரப்பனை திட்டம் போட்டு தான் பண்ணாங்க. அவன் நிச்சயமாக சாகடிச்சிருக்க முடியாது, அவனை சாகடிச்சிருக்க முடியாது. திட்டம் போட்டு அதே மாதிரி பயனடைந்தவர்கள் பேர் சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக கொல்லப்பட்டவர் தான் இன்றைக்கும் அந்த வீரப்பன் மக்கள் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். கதாபாத்திரமாக அல்ல, உண்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அவன் இருந்த வரைக்கும் காடு நல்லா இருந்துச்சு, தண்ணியெல்லாம் வந்துக்கிட்டு இருந்துச்சு, எவனும் டேம் கட்டுறதை பற்றி யோசிக்க மாட்டான். இப்போ மறுபடியும் ஒரு வீரப்பன் பிறப்பான், வருவேன். நன்றி அம்மா. வாங்க, போதும் போதும் அம்மா, வாமா அம்மா வாமா. பார்ட் டூவில் உங்களுக்கு இருக்கு, வாங்க.
<laughs> எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் நிஜமாவே இந்த படம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அதாவது ட்ரோன், ஹெச்டி, அந்த கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸ் இதெல்லாம் இருக்கிற டைம்ல இந்த அளவுக்கு பிரம்மாண்டமா ஒரு படம். இப்போ மறுபடியும் ஆர்கேஎஸ் பண்ண போறதா கேள்விப்பட்டேன். தயவு செஞ்சு லேட்டஸ்ட் டெக்னாலஜிக்கு போகாம ஒரிஜினலா இப்படியே ராவா எடுங்க, இப்படியே எடுங்க.
ராவா ராவா ஆகா,
ஆமா, ஆ, அப்படி அப்படி எடுங்க. எதனாலன்னா இப்போ நீங்க வந்து ஒரு நூறு பேரை காட்டி கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸ்ல டூ ஹண்ட்ரட காட்டும் போது டேய் இது கிராஃபிக்ஸ்டா அப்படின்னு சொல்றாங்க ஆடியன்ஸ்.
பத்தாயிரம் பேர் வச்சு எடுப்போம்.
ஆனா இந்த படத்துல நீங்க பாருங்க, ஒருத்தர் கூட அப்படி கிடையாது, கிராஃபிக்ஸ்ல வரல. எல்லாருமே நிஜமான மனிதர்கள். அந்த குதிரையா இருந்தாலும் சரி, ஃபைட்டர்ஸா இருந்தாலும் சரி, அந்த ஷார்ட்ஸா இருந்தாலும் சரி, எல்லாமே ட்ரோன் எல்லாம் இருக்கிற டைம்ல டைம்ல கிரெயின் வச்சு எடுத்திருக்காங்க. அவ்வளவு பிரமாதமா பண்ணிருக்கு. இதே என்ன சொல்றது, இதே நேச்சுராலிட்டி இப்ப எடுக்க போற டைம்ல வரணும்னு ஆசைப்படுறோம். அதுவும் இல்லாம அவர் டைரக்டர் சொன்ன மாதிரி, நம்ம மன்சூர் சொன்ன மாதிரி, எப்பவோ நடக்க வேண்டியது அப்பவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி வசனங்கள் பேசியிருக்கு. அதுவும் இல்லாம நான் படம் பார்க்கும்போது நானும் டைரக்டர் ஃபீல் பண்ணதான் ஃபீல் பண்ணேன். எந்த டயலாகுக்கு அப்ப கிளாப்ஸ் கொடுத்தாங்களோ அதே டயலாகுக்கு இப்பவும் கிளாப்ஸ் கொடுக்குறாங்க. நிஜமா ஆச்சரியமா இருந்தது. அதுவும் விஜயோட பையன் கூட உட்காந்து படம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அத மாதிரி என்ன அதை விட பிரமாதமா இன்னொரு கேப்டன் பிரபாகர் வரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன், நம்புறேன். நாம எல்லாருமா சேர்ந்து மறுபடியும் இதே மாதிரி ஒரு ஹண்ட்ரட் டே பிக்சரா அதை மாத்துவோம்.
மேடம், புஷ்பா படத்தை ஒப்பிட்டு
ஹண்ட்ரட் டேஸா மிச்சம்
ஆ, இந்த படத்தை புஷ்பா ஒப்பிடுறாங்க, புஷ்பா படத்தை இதை ஒப்பிடல.
பேசுறாங்க, புஷ்பா படத்தை ஒப்பிட்டு பேசுறாங்க.
இதுதான் ஃபர்ஸ்ட் வந்தது.
கம்பெல்லாம் பண்ணக்கூடாது,
அந்த லொல்லெல்லாம் இருக்கக்கூடாது.
அதெல்லாம் முடிச்செல்லாம் போடாதீங்க.
ஃபர்ஸ்ட் வந்தது இது, அவங்க அப்புறம் வந்தது. இதை பார்த்து அவங்க பண்ணாங்க, அவங்கள பார்த்து இவங்க பண்ணல.
இல்லை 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 அது கம்பேர்லாம் பண்ண வைக்காதீங்க ப்ரோ.
ஆர்கேஎஸ் ஆர்கேஎஸ் தான், புஷ்பா புஷ்பா தான்.
ப்ரோ முடிச்செல்லாம் போடாதீங்க ப்ரோ. அவர் அந்த இடத்துல king.
Thank you, thank you, thank you.
Good, come on come on come on.
இவ்வளவு பெரிய ஸ்கிரீன்ல அப்பாவை பாத்துக்கிறீங்க ரொம்ப நாளுக்கு அப்புறம், எப்படி இருக்கீங்க? கண் வேற கலங்கி இருக்கீங்க.
நான் இந்த படம் பொற எடுக்கும் போது நான் பிறக்கல, அண்ணன் தான் பிறந்திருந்தாங்க. நான் அந்த படம் வந்து வீட்டில் டிவியில தான் பார்த்துருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் தியேட்டரில் பார்க்கறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஆஹ் அப்பாவை ரொம்ப அழகா காமிச்சிருக்கீங்க சார்.
ஹலோ, அவர் உண்மையிலேயே அழகுப்பா.
இல்ல கரெக்ட். பட் நான் நான் எங்க அப்பாவை வந்து வீட்டில் பார்த்த விதம் வேற, பட் சினிமால பார்த்த விதம் க- கண்டிப்பா வேற. ரொம்ப சூப்பரா இருந்துச்சு படம். எல்லாரும் சொன்ன மாதிரி அந்த டயலாக்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையா இருந்துச்சு.
இந்த கேப்டனோட டயலாக் டெலிவரி யாருமே பேச முடியாதுங்க ஐயா. டயலாக் டெலிவரி, மாடுலேஷன்
எல்லாருமே வந்து அந்த ஓப்பனிங் ஃபைட்டை ரொம்ப என்ஜாய் பண்ணி இப்போவும் பார்க்கறாங்க. இப்போ இருக்க டூ கே கிட்ஸாக இருக்கட்டும், அப்போ இருந்த நைன்டிஸாக இருக்கட்டும், எல்லாருமே இன்னமும் இந்த படத்தை ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்க்குறாங்க. டைலாக்ஸாக இருக்கட்டும், சாங்ஸாக இருக்கட்டும், ஃபைட்டாக இருக்கட்டும், ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு சார். நான் இந்த படத்தை நைன்டிஸில் எடுத்தாங்கன்னு சொன்னால் நம்பவே முடியாது. ஏன்னா அப்பாவே வந்து இவ்வளோ டெக்னாலஜி, இவ்வளோ கிறிஸ்பாக, இவ்வளோ ஷார்ப்பாக எடுத்திருக்காரு. இப்போ இப்போ இந்த படம் பார்த்தா கூட போர் அடிக்கல. என்ன இப்போ இருக்கிற ஹீரோவாக கேட்டிங்கன்னா இந்த மாதிரி படம் இன்னும் நிறைய டைரக்டர்ஸ் எடுக்கணும், இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு வரணும்னு தான் நான் ஆசைப்படுவேன். ரொம்ப வருஷம் கழிச்சு அப்பாவை ஸ்க்ரீனில் பார்க்கும்போது எனக்கு அழுக வந்துருச்சு. என்னால் அதை கண்ட்ரோல் பண்ண முடியல. ஸோ இந்த மாதிரி இன்னும் நிறைய அப்பாவோட படத்தை எனக்கு ஸ்க்ரீனில் பார்க்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கு.
கேப்டன் பிரபாகரன் பார்ட் டூ எடுக்கலாம்னு செல்வமணி சார் சொன்னாங்க, சண்முக பாண்டி பத்தி. நீங்க கான்செப்ட் கொடுக்க ரெடியா?
நான் எல்லாம் ரெடி சார். என்ன சார் ஓகேன்ட்டாரு, நானும் ஓகே தான் சார், அவ்வளோதான்.
சார் எப்பவுமே வந்து சார் வந்து கேப்டன் கேப்டன் சொல்லுவாங்க. நேத்து வந்து ஒரு பெரிய விஜய் சார் என்ன சொன்னார், அண்ணான்ட்டாரு. அது எப்படி நீங்க பாக்குறீங்க? எனக்கு இத்தனை நாள் அவங்க பேசாம இருந்தது அண்ணா மதுரையில
விஜய் விஜய் அண்ணனுக்கு வந்து ஐ- அப்பா வந்து அண்ணன், ஸோ அவர் வந்து அண்ணான்னு கூப்பிடுறாரு, அவ்வளோதான். இதுல ஒன்றும் பெருசா நம்ம பார்க்கறதுக்கு ஒன்றும் இல்லை. அப்பா வந்து விஜய் சாரை சின்ன வயசுல இருந்து பார்த்துருக்காரு, அதனால விஜய் அண்ணன் வந்து அப்பாவை அண்ணன் கூப்பிட்டு பழகிருக்காரு, அதனால அண்ணன் சொல்லிட்டாங்க, அவ்வளோதான்.
இல்ல விஜய் விஜய் சார் ரசி விஜய் சார் ரசிகர்லாம் வந்து எங்களெல்லாம் வந்து கவர்ந்து இழுக்கிறாருன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு.
புரியல.
எங்களெல்லாம் கவர்ந்து இழுக்குன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கு.
சும்மா முட்டு போட்டுக்கிட்டே
விஜய் சார் வந்து விஜயகாந்த் ஃபேன்ஸை வந்து கவர்ந்து இழுக்கிறாருன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க
எப்பா எப்பா மாத்தாதப்பா, இந்த படத்தை பற்றி பேசுப்பா.
ஏங்க இப்ப நம்ம அப்பா வந்து எல்லாரும் மக்கள் சொத்து. அப்பா படத்துலயே சொ- சொல்லியிருக்காரு, மக்கள் மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்ட்டு.
உலக தமிழ் மக்கள் சொத்து.
ஸோ அது மக்கள் சொல்ல போறாங்க, யார் யார் இழுக்கிறாங்க இது அதெல்லாம் அங்க எதுவுமே கிடையாது. இப்போ கேப்டன் பிரபாகர் ரீ ரிலீஸ்க்காக வந்திருக்கோம், அப்பாவை கொண்டாட வந்திருக்கோம். அதனால நம்ம அதை மட்டும் பார்ப்போம்.
சார் சார் வீர வீ- வீரபத்திரன் வந்து ஸ்பீக்கர்ல வந்து அப்போ இருந்தாங்க அந்த படம் எடுக்கும்போது. அன்னைக்கு வந்து யாருமே ஏற்று நடிக்காத கதாபாத்திரத்தை கேப்டன் சார் எடுத்து நடிச்சிருக்கிறாரு. அன்னைக்கு காலகட்டத்தில் அதை பெரிய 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 பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க. அதை வந்து ஆர்கே செல்வமணி சார் கொஞ்சம் தெளிவாக சொல்லணும்.
அதான் அடுத்த படத்தில் சொல்லுவோம், பார்ட் டூவில் சொல்லுவோம்.
அதை நீங்க அவரை தான் கேட்கணும்.
முதல்ல இந்த இந்த சந்தோஷத்தை பகிர்ந்துப்போம்.
வா குணா பேசு.
சார்? சார் சார் அப்பா படத்தை இன்னும் என்னென்ன படத்தை வந்து நீங்க ரீ ரிலீஸ் பண்ணலாம்.
அது
அதுல நீ எந்த விதமா இந்த படத்தை நடத்தலாம்?
எனக்கு என்ன அப்பாவோட எல்லா படத்தையும் எனக்கு ரீ ரிலீஸ் பண்ணணும், அதுதான் என்னோட ஆசை. ஒன்று ஒன்றுன்னு கிடையாது, அப்பாவோட மொத்த படத்தையும் மொத படத்துலேருந்து கடைசி படம் வரைக்கும் என் படம் நான் என் கூட நடிச்சிருக்கேன், அந்த படம் வரைக்குமே எனக்கு ரீ ரிலீஸ் பண்ணணும்னு தான் ஆசை. சரிங்களா?
ஆ, வணக்கம். கேப்டன் பிரபாகர் மிக அற்புதமாக இருந்துச்சு. ஏன்னா இந்த படத்தில் நடித்த கேப்டனை வந்து எப்போதும் மறக்க முடியல. ஆர்கே செல்வமணி சாரை உண்மையிலே ரொம்ப பாராட்டணும். எப்போவோ நடந்த படம் இன்னைக்கு நடந்த மாதிரி இருக்குது. லியாகத் அலிகான் சார் மிக அற்புதமான வசனம். கோர்ட்டில் அந்த வசனம் பார்த்தா இன்னைக்கு என்னமோ எழுதின வசனம் மாதிரி இருக்குது, இன்னைக்கு கரண்டில் நடந்த மாதிரி இருக்குது. கேப்டன் பிரபாகரன், கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மிக அழகா மிக அற்புதமாக அவருக்கு சண்டையிலே அந்த கை இறங்கிச்சு, அதை காலால் கிக் பண்ணுறாரு. ஒரு பிரமாதமாக ஒரு ஆல் இந்தியா இல்லை உலக லெவலில் ஒரு மிகப்பெரிய ஹீரோ கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அந்த படம் இப்போ பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு, ஆனால் அழுகையும் வந்துச்சு. அவர் அவர் ப மகன் சொன்ன மாதிரி தான் எங்களுக்கும் என்னால் தாங்க முடியல. ஃபைட் மாஸ்டர் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காரு. ட்ரெஸ்ஸு காஸ்டியூம் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது. பிரம்மாண்டம். அதாவது வந்து ஒவ்வொரு சீன்லேயும் ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் இருக்காங்க. அந்த நைட்டில் காட்டுக்குள்ளே தேடி வரும்போது அந்த லைட் வச்சு வர்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டருக்கு எடுத்திருக்காரு. அந்த மாதிரி அற்புதமாக எடுத்திருக்காங்க. உண்மையிலே இந்த படம் மாதிரி நிறைய படங்கள் வரணும். நன்றி, வணக்கம்.
கார்த்தி அதை கொஞ்சம் மென்ஷன் பண்ணுங்க, பெஸ்ட் வெர்ஷன் வந்திருக்கு.
ஓகே ஓகே அனைவருக்கும் வணக்கம். கேப்டன் விஜயகாந்த் சாரோட நூறாவது படம் கேப்டன் பிரபாகரன். இந்த படத்தை பிரம்மாண்டமான முறையில் நானூற்றம்பது தேட்டருக்கு மேலே ஸ்க்ரீனில் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம ரிலீஸ் பண்ணியிருக்கோம் ஸ்பேரோ சினிமாஸ் நிறுவனம் மூலமாக. அவர் காலையிலேருந்து திருவிழா மேலே கொண்டாடுறாங்க. ஏகப்பட்ட ஃபோன் கால்ஸு. ஒரு ஷோ தான் முடிஞ்சிருக்கு, நூற்றி நாற்பது ஷோ இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. எல்லாமே காம்ப்ளெக்ஸ் தேட்டரு, பெரிய விஷயமா இருக்குது. இப்போ தான் அப்டேட் பண்ணுறேன்னா செல்வமணி சாருக்கு இப்போ தான் அப்டேட் பண்ணுறேன். ரொம்ப சூப்பராக ரசிகர் கொண்டாடுறாங்க. இதை தமிழக மக்கள் இல்லை உலக மக்கள் கேப்டன் விஜயகாந்தை அவர் பர்த்டே அன்னைக்கு வேற லெவலில் திருவிழா மாதிரி கொண்டாட போகிறாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதுக்கு உறுதுணையாக இருந்த செல்வமணி சார், கேப்டன் குடும்பத்துக்கும் கேப்டன் ரசிக பெருமக்களுக்கும் அனைவருக்கும் நன்றி. அதே மாதிரி நேற்று ஆறரை மணிக்கு தான் இந்த அப்டேட் வெர்ஷனை நான் போய் எல்லா கியூப்லேருந்து யூஎஃப்ஓலேருந்து அப்டேட் பண்ணேன். காரணம் ஒன் இயராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் ஒன் இயராக ஒர்க் பண்ணி செல்வமணி சார் கிட்ட பார்க்க பார்க்க ஒவ்வொரு வெர்ஷனாக எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கொடுத்தாரு. அது வாய்ப்பாக நினைக்கல, வரமா நினைக்கிறேன் இந்த படத்தை நான் ரிலீஸ் பண்ணுறது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா ஒவ்வொரு பிரேமா உதவி இயக்குனர் மாதிரி அவரோட நான் வேலை செஞ்சு இந்த படத்தை ரெடி பண்ணேன். நேற்று ஆறு மணிக்கு போய் இந்த இந்த ஃபோர் கேல அப்டேட் பண்ணேன். வேற லெவலில் வந்திருக்க கண்டென்ட்டு. மக்கள், ரசிகர் பெருமக்கள் இந்த படத்தை பார்த்துட்டு சூப்பராக ரசிப்பாங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
ஆ சார் சார் நீங்கள் நீங்கள் போயிருங்க சார், நீங்கள் போயிருங்க.
வா தலைவா, வா தலைவா, வா தலைவா, நாங்க தான் இருப்போம்.
எதுக்காக சாரை போக சொன்னா தலை இருக்கும்போது வால் ஆடக்கூடாது, அதுக்காக தான்.
இரு தம்பி, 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 கையெடுங்க.
தம்பி கையெடுங்க.
ஐயா ஏ ஐயா ஐயா.
ஆ.
தேட்டரில் எனக்கு தெரிஞ்சு ரஜினி சார் பட படம் அதில் தான் வந்து அந்த சாங்கை வந்து மறுபடியும் ரிப்பீட் போடுவாங்க. இந்த படத்தில் கேப்டன் பிரபாகரன் படத்தில் அந்த சாங்கை மூணு தடவை திருப்பி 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 போட்டாங்க. அது பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷம். நான் இன்னும் கொஞ்சம் சின்ன பையனாக இருந்தாக்க நான் போய் ஸ்க்ரீன் மேலே போய் ஆடி இருப்பேன், உய்யா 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 அப்படின்னு. அது இப்போ பார்க்கும்போது அப்படியே எனக்கு மயிரெலாம் அப்படியே நட்டுக்குது. இப்போ பார்க்கும்போது இந்த கேப்டன் பிரபாகரன் படம் பிரம்மாண்டமாக இருக்குது. முப்பது வருஷத்துக்கு முன்னாடி மிக பிரம்மாண்டமாக இருந்திருக்கான். இந்த படத்தோட இயக்குனர் ஆர்கே செல்வமணி சார், செல்வத்துள் செல்வம் ஆர்கே செல்வம் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த படத்தை மிக பிரம்மாண்டமாக, ஏன்னா நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி சந்திரலேகா, அலிபாபா நாற்பத்தி திருடர்கள், ஸோ இந்த மாதிரி படங்கள் தான் பிரம்மாண்டமான படம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் நான் பிறந்ததுக்கப்புறம் தொண்ணூற்றி ஒன்றில் இந்த படம் தான் மிக பிரம்மாண்டமான படம் அப்படின்னு சொல்லி நான் பேப்பரில் நியூஸ்லலாம் வந்ததை பார்த்தேன். ஸோ இந்த ஹோல் டீமுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதே மாதிரி கேப்டன் கேப்டன் நான் உங்கள் கூட மரியாதை படத்தில் நடித்தேன், ஒரு சீன் தான் நடித்தேன். இப்போ வரைக்கும் அந்த சீனு ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாகிராமில் அப்படியே வந்துட்டே இருக்குது. சமீபத்தில் உங்களுடைய மகன் சண்முக பாண்டியன் நடித்த படத்தில் கூட ஓப்பனிங்கில் படைத்தலைவன் ஓப்பனிங்கில் நீங்கள் வந்து சாப்பாட்டுக்காக நான் கஷ்டப்பட்டேன், யாருமே இனிமேல் சாப்பாட்டுக்கு கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி உங்களை பற்றி ஒரு ரெண்டு வரிகள் போடுவாங்க. அதில் கூட அந்த மரியாதை படத்தில் வர வரிகள் அதில் போ அந்த சீன் அதில் போட்டு காட்டியிருக்கீங்க. கேப்டன், நீங்கள் மறைந்தாலும் இன்றும் பலரது மனவில் மனதில் இருந்து கொண்டு தான் இருக்கீங்க. எந்த ஒரு நடிகருக்குமே கிடைக்காத பாக்கியம் அவருடைய நூறாவது படம், கேப்டனோட நூறாவது படம் ஓடி இருக்கு. இது வரைக்கும் எந்த நடிகருக்குமே நூறாவது படம் ஓடினதில்லை. அப்படி பெருமைக்குரிய நடிகர் நீங்கள். மன்சூர் அலிகான் அண்ணன் பெரவாகரா பெரவாகரா அப்படின்றாரு. அப்போது அந்த தொண்ணூற்றி ஒன்றில் பார்த்தவங்களுக்கெல்லாம் இந்த இந்த நடிகரப்பா ஐயோ படுபாவி வந்துட்டானா அப்படின்னு சொல்லி அவரை பார்த்து பயப்படுவாங்களாம். இப்போது நானும் அவரும் நண்பர்களாக இருக்கிறதுனால எனக்கு அவரை பார்த்து பயம் இல்லை. ஆனால் அப்போது எல்லாரும் அவ்வளோ பயந்துருக்காங்க. அவ அவரை ஓப்பனிங் ஷாட்டு காட்டும் போதே முகத்தில் ரத்தம் தெரிக்குது. அப்படி கேப்டன்னால வாழ்ந்தவங்க இன்னமும் வளர்ந்துட்டு இருக்கவங்க நிறையா பேர். கேப்டன், உங்களுடைய புகழ் எப்பவுமே வளர்ந்து கொண்டே தான் இருக்கும். நீங்கள் விட்டு சென்ற பாதை பல பேர் அதை தொடர்ந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அதே மாதிரி அதில் நடித்த நடிகர்கள் Ramya Krishnan madam, Livingston sir, so அவங்க அந்த மூத்த கலைஞர்கள் கூட நானும் இப்போ நடிக்கக்கூடிய சூழ்நிலை எனக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னாக்கா அது எனக்கு வந்து ஒரு பெரிய பாக்கியமாக தான் நான் நினைக்கிறேன். அதே மாதிரி இப்போ கேப்டன் அவர்கள் விட்டு சென்ற பாதை பல பேர் பின்தொடர்ந்துட்டு வராங்க. அதில் ஒருத்தர் தான் லெஜண்ட் சரவணன் அவர்கள்.
சிரிக்காத, சிந்திக்கணும், புரியுதா? சிந்திக்கணும். இன்னைக்கு கேப்டன் சொல்லி கொடுத்த பாதையை பல பேர் பயன்படுத்தி இன்னைக்கு அவங்க முன்னுக்கு வந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நான் சமீபத்தில் லெஜண்ட் அவர்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சுது. அப்போ நான் அவரை பார்க்குறப்போ அப்படியே எனக்கே ஒரு மாதிரி கண் கலங்கிருச்சுங்க. அவரை பார்க்க வரவங்க சாப்பிட்டுட்டு தான் போகணும் அப்படின்னு ஒரு கட்டளை வைக்கிறாரு. அவர் கூட கட்ட அவர் கூட இருக்க பவுன்சர்ஸ் கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்டு தாங்க போகணும் அப்படின்னு சொல்றாரு. ஆ, இது வந்து கேப்டன் கேப்டனோட வீட்டுக்கு போனாக்க அவர் சாப்பிட சொல்லிட்டு தான் அனுப்புவாராம். நான் அது கேள்விப்பட்டிருக்கேன். அந்த வரிசையில் கேப்டன், ஆமா சாப்பிட்டேன், எல்லாமே சாப்பிட்டேன், பறக்கிறது, தாவுறது, குதிக்கிறது எல்லாமே நான் தான் சொல்றேனே.
நீங்க சாப்பிட்டீங்களாண்ணே? என்ன சார் என்ன சாப்பிட்டாரு
அந்த கேப்டன் கேப்
அண்ணா? சரி அண்ணா, நீ எல்லாமே ஓகே தான். மூ இருங்கண்ணே. மூணு இப்போ என்னன்னா முதலமைச்சர் இருங்க இருங்க முதலமைச்சராக இருந்தவர், எதிர்கட்சி தலைவராக இருந்தவர், அவர் கூட கம்பேர் பண்ண காரணம் என்ன?
அதே அதே நானே சொல்லிடுறேன் சார், கேளுங்க. ஆ, காரணம் என்னன்னாக்க, எம்ஜிஆர் ஐயா அவர்கள் எப்பவுமே அவரோட வீட்டுக்கு போனாக்கா சாப்பிட்டுட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லுவாராம். அதன் பிறகு கருப்பு எம்ஜிஆர் என்று அழைக்கப்படும் கேப்டன் அவர்கள் அவர்களும் அவங்க வீட்டுக்கு போனாக்கா சாப்பிட்டுட்டு தான் போகணும்னு சொல்லுவாங்க. அதன் பிறகு நான் பார்த்த மா மனிதர் என்றால், ஒரு மனிதநேயம் உள்ள ஒரு மனிதர் என்றால், நடிகரையும் தாண்டி தயாரிப்பாளரையும் தாண்டி இன்னைக்கு தொழிலதிபரையும் தாண்டி ஒரு முக்கியமான இடத்துல மனிதாபிமானத்தோட இருக்காருன்னா அது லெஜண்ட் சரவணன் அவர்கள் தான்.
அண்ணா, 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 இருங்க இருங்க. அது தமிழோட தமிழோட பண்பாடு. தமிழ் இருங்க இருங்க இருங்க.
இன்னும் இன்னும் ஒரு வருஷத்துல
தமிழரோட பண்பாடு. எங்க வீட்டுக்கு வந்தாலும் அவங்க சாப்பிட்டு போகணும் தான் சொல்லுவேன், சரிங்களா? அது வந்து என்ன புதுசா சொல்றீங்க?
அதுதான் என் வீட்டுக்கு வந்தா கூட நான் சாப்பிட்டு தான் போக சொல்லுவேன், புரியுதுங்களா? என் வீட்டுக்கு வந்தா கூட நான் சாப்பிட்டு தான் போக சொல்லுவேன். ஆனால் இவரே நூறு பேர் வந்தாலும் சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லி ஒரு மனித நேயத்தோட இருக்கிறாரு. அந்த ஒரு மா மனிதனை இப்போ கூட நீங்க நினைக்கலாம், ஏதோ இவர் சரவணா ஸ்டோர்ல போனாக்கா ஏதோ கட்டை போய் கொடுப்பாங்க போல, அதுக்காக வந்து பேசிட்டு இருக்காரு போலன்னு. உண்மையை சொல்றாங்க, நான் பல இயக்குநர்களுக்கு பல தயாரிப்பாளர்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன். நிறைய பேருக்கு நன்றியா இல்லை. இப்போ சொல்றேன், கருப்பு எம்ஜிஆர் நமது கேப்டன் அவர்களுக்கு பிறகு இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த லெஜண்ட் சரவணன் அவர்கள் தான். இன்னும் ஒரு வருஷத்துல பாருங்க, மிகப்பெரிய ஒரு ஒரு மா மனிதராக இந்த லெஜண்ட் அவர்கள் வருவாங்க. வரலன்னா பாருங்க. என்ன சார் கேட்டீங்க?
சரணா சர்பனா சோறு போடுவாங்களே.
ஆமா, இவர் சிகப்பு எம்ஜிஆர், கருப்பு எம்ஜிஆர் இரண்டும் கலந்து.
Silence, excuse me, silence.
எல்லா எல்லாருக்கும் வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம்.
அமைதி, அமைதி,
எல்லாம் அமைதியா இருங்க.
Silence.
எ- எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு முப்பத்தி நாலு வருஷம் கழிச்சு இன்னைக்கு கேப்டன் பிரபாகரன் வந்து இன்னைக்கு வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ரீ ரிலீஸ் பண்ணியிருக்கோம். தமிழ்நாடு முழுக்க மக்கள் வந்து மிகுந்த ஆரவாரத்தோட இன்னைக்கு ரிலீஸ் ஆகிற படம் மாதிரி இதுக்கு வந்து மிகப்பெரிய ஆரவாரம் கொடுக்குறாங்க.
அது மட்டும் இல்லாமல் நாங்கள் எல்லாரும் உட்காந்து படம் தேட்டரில் பார்த்தோம். அன்னைக்கு எவ்வளோ கிளாப் பண்ணாங்களோ அதே மாதிரி தான் இன்றைக்கும் கிளாப் பண்ணுறாங்க. அன்னைக்கு எந்த வசனத்துக்கு கிளாப் பண்ணாங்களோ அதே போல் இன்னைக்கு வசனத்துக்கு கிளாப் பண்ணுறாங்க. விஜய் விஜயகாந்த் சார் வந்து அந்த போலீஸ் ஸ்டேஷன் ஃபைட்டில் பேக் ஷாட்டில் போய் அன்னைக்கெல்லாம் எப்படி கை தட்டுறாங்களோ சேம் ஷாட்டு தான் இன்றைக்கி கை தட்டுறாங்க. அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது பிறக்காதவங்களாம் இன்னைக்கு படம் பார்த்துட்டு அந்த குழந்தைங்களாம் இன்னைக்கு கை தட்டும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் சார் இல்லைங்கிற ஒரு கவலை இருக்குது. ஆனாலும் அவர் பேசுகிற ஒவ்வொரு வசனத்துக்கும் ஒவ்வொரு ஷாட்டுக்கும் உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே மட்டும் இல்லை, நான் நிறைய நண்பர்கிட்ட விசாரித்தேன். தமிழ்நாடு முழுக்க இந்த படத்துக்கு வந்து மிகப்பெரிய ஆரவாரமாக இருக்குது. இந்த தே இந்த இன்னைக்கு வந்து ஷோ ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குனாங்க, அடுத்த ஷோ ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது. அதாவது வந்து படத்துக்கு ஓப்பனிங்கே இல்லாமல் இருக்கிற இந்த காலகட்டத்தில் முப்பத்தஞ்சு வருஷம் கழித்து இந்த படம் ரிலீஸ் பண்ணால் கூட இந்த ஷோ ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது. எல்லா இடங்களுமே மிகப்பெரிய ஆரவாரத்தோடு மக்கள் வரவேற்கிறாங்க. பாசமுள்ள பாண்டியரே சாங் வரும்போது தேட்டரில் எல்லாரும் எழுந்து ஒரே ஆட்டம் ஆடுறாங்க. அதை விட ஆட்டமா தேரோட்டமாக வரும்போது வந்து தேட்டரில் எல்லாருமே வந்து டான்ஸ் ஆடுறாங்க. அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு எனக்கு தெரியல. அது போல் வந்து
என்ன பிடிச்சிருக்கு?
அது போல் வந்து கிளைமாக்ஸ் சீனில் வந்து விஜயகாந்த் சார் பேசுகிற ஒவ்வொரு வசனத்துக்கும் தேட்டரில் வந்து அனல் பறக்குது. உண்மையாகவே வசனகர்த்தா லியாகத் அலிகான் சாருக்கும் மன்சூர் அலிகானுக்கும் ரம்யா கிருஷ்ணனுக்கும் சூப்பர் சுப்ராயனுக்கும் இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியனுக்கும் நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன். இதை விட முக்கியமாக இந்த படத்துக்கு உயிர் கொடுத்த பின்னணி இசையின் மூலம் ஒவ்வொரு இடத்துலையும் தான் நிற்கிற இளையராஜா சாருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன். ரெண்டு பாட்டு தான் இருந்தாலும் ஆட்டத்தை தேட்டரில் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், படம் முழுக்க அவங்க வந்து விளையாடிட்டே இருக்காங்க. இந்த நேரத்தில் இந்த பிரம்மாண்டமான படத்தை உருவாக்கிய ஏ எஸ் இப்ராஹிம் ராவுத்தர் அவரை நான் மறக்க முடியாது. ஒரு ஒரு காட்சிக்கும் வந்து எனக்கு ஐநூறு பேர் வேணும், ஆயிரம் பேர் வேணும், நூறு குதிரை வேணும், அறுபது குதிரை வேணும், ஃபைட்டர்ஸ் வேணும்னு சொல்லும்போது எதுக்குமே சலிக்காமல் வந்து இந்த படம் முடிகிற வரைக்கும் வந்து எனக்கு ஒரு பெரிய தூணாக இருந்தார். ஏ எஸ் இப்ராஹிம் ராவுத்தரும் கேப்டன் விஜயகாந்த் சார் இல்லைன்னா இந்த படத்தை நான் உருவாக்கி இருக்க முடியாது. ஒருவேளை அவங்க ரெண்டு பேர் இருந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு கமலா தேட்டரில் லெஃப்ட்டும் ரைட்டுமா அவங்க இருந்திருப்பாங்க. நாங்கள் அந்த படத்தை ரொம்ப சந்தோஷமாக பார்த்துருப்போம். இருந்தாலும் அவங்களோட ஆசீர்வாதம் எங்களுக்கு கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. எல்லாருக்கும் நன்றி. இந்த படத்தை
சார், ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து டிஜிட்டல் உலகத்துல நீங்க சினிமா போயிட்டு இருக்கு. நீங்க அந்த காலகட்டத்துல வந்து ஒரு பிரம்மாண்ட படத்தை வந்து பண்ணிருக்கிறீங்க. இது எப்படி சார் நீங்க சாத்தியம் பண்ணி இன்னைக்கு இன்னைக்கு உள்ள டைரக்டரால எடுக்க முடியுமா அது மாதிரி பிர- பிரம்மாண்டத்தை?
சார் எடுக்கணும்னு நினச்சா எடுக்கலாம். ஆனால் இதுக்கு வந்து விஜயகாந்த் சார் மாதிரி ஒரு ஹீரோ வேணும்.
என்ன
சார், ஸ்டேஜ்ல சண்முக பாண்டியன் ஒத்துழைச்சா செகண்ட் பார்ட் எடுக்கலாம்னு சொல்லியிருந்தீங்க, அது எப்படி சாத்தியப்படுமா?
நிச்சயமா போடும், நிச்சயமா போடும். என்ன ஏன்னா வந்து நான் படம் பார்த்தேன், சண்முக பாண்டியன் படம் பார்த்தேன். விஜயகாந்த் சாருக்கு ஒரு இன்ச்சும் குறையாம ஏறி அடிக்கிறாரு அவர் வந்து.
டிஜிட்டல்ல டிஜிட்டல்ல கொண்டு வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டின்னு சொன்னீங்க.
ஆமா
சில சீன்ஸ்லாம் இதாக இருக்கு, அதுக்கு எப்படி ஆடியன்ஸ் ரியாக்ஷன் எப்படி இருக்கு ஆடியன்ஸ்?
சார், இது வந்து இப்போ என்னன்னா எங்ககிட்ட நெகட்டிவ் இல்லை, முப்பத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ பிரிண்ட்ல இருந்தா நாங்கள் இதை பண்ணியிருக்கோம். ஆனால் ஒரு ஒரு ஃப்ரேமாக ஒர்க் பண்ணி தான் பண்ணியிருக்கோம். அதனால வந்து என்ன மேக்ஸிமம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணியிருக்கோம். நீங்கள் வேணா பாருங்க, இன்னைக்கு எடுத்த படத்துக்கும் அதுக்கும் ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது. ஃபிலிம்லேருந்து நாங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருந்தா கூட நீங்கள் அதை வந்து டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்க முடியாது. நிச்சயமாக அது ஈக்குவலான இதுதான் இருக்குது.
சார், நீங்க ஸ்டேஜ்ல பேசும்போது சொன்னீங்க, கேப்டன் பிரபாகரன் படம் செகண்ட் ரீ ரிலீஸ் பண்ணும்போது ஒரு விஷயம் ஆறு மாசம் வந்து ஒர்க் பண்ணாங்க, அது எனக்கு ஒர்க்கிங் பிடிக்கலன்னு சொன்னீங்க. இப்போ இந்த ஸ்டைல் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
நிச்சயமா நிச்சயமா. இப்போ நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, முதல்ல என்னன்னா அவங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது வந்து அந்த ஃபிலிம்லேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணது கொஞ்சம் வந்து கிளாரிட்டி இல்லாமல் இருந்தது. நான் அப்புறம் வந்து கார்த்திகை கூப்பிட்டு சொன்னேன், கார்த்திக் இது மாதிரி வந்து பண்ணால் இப்போது உழைப்பு வீணாயிடும், அதனால் வந்து ஒரு மூணு மாதம் நாலு மாதம் லேட் ஆனாலும் பரவாயில்ல, இது ஒரு ஒரு ஃப்ரேமாக ஒர்க் பண்ணணும், அப்படி பண்ணாதான் வந்து நல்லாயிருக்கும். டிஐ பண்ணுறது வந்து சும்மா ஒரு ஒரு ஷார்ட்டாக பண்ணக்கூடாது, ஒரு ஒரு ஃப்ரேமாக பண்ணணும், மொத்த குவாலிட்டி அதுலேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்னு சொன்னேன். அதை வந்து அபுவும் ஒத்துக்கிட்டாரு, ராவுத்தர் ஃபிலிம்ஸ் அபு ஒத்துக்கிட்டாரு, அது மாதிரி கார்த்திகும் ஒத்துக்கிட்டாங்க. நிச்சயமாக வந்து ஒரு நீங்கள் நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த குவாலிட்டியில் வந்து ஒரு பர்சன்ட் அவங்க குறையலன்னு நான் சொல்ல முடியும்.
சார் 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 சாரை பேச சொல்லுங்க
ஆ
சார், பேச சொல்லுங்க, எல்லாரும் பேச சொல்லுங்க.
ஆ சார் நிச்சயமா நிச்ச உங்கள் எல்லாரோட ஆதரவோட, மக்களோட ஆதரவோட,
ப்ரெஸ்ஸோட ஆதரவோட.
உங்களோட ஆதரவு நான் பிரஷோட ஆதரவு சொல்கிறேன். ஏன்னா ஒரு ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி நான் கேப்டன் பிரபாகரன் டூ எடுக்கணும்னு நினச்சேன். செம்மர கடத்தில் பேஸ் பண்ணி அதை எடுக்கணும்னு நினச்சேன். அதுக்கப்புறம் புஷ்பா வந்ததால் அதை ஸ்டாப் பண்ணேன். இப்போ படம் பார்க்கும்போது வந்து நிறைய பேர் சொன்னாங்க, இதுல இருந்து நிறைய சீன்ஸ் புஷ்பாவில் இருக்குங்குது. இது வந்து இந்த பேக்ரவுண்ட் வச்சு எடுக்கும்போது சில சீன்ஸ் அது மாதிரி அவாய்ட் பண்ண முடியாது. அதனால வந்து இதை பார்த்து அது வந்து அதை பார்த்து இது வந்து நான் சொல்ல விருப்பப்படல. ஏன்னா நானே ஷோலே ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் தான் இந்த படம் பண்ணணும்னு நினச்சேன். அப்போ ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி நான் அந்த படம் பண்ணாதது கூட ஒரு வகையில் நல்லதுன்னு நினைக்கிறேன். அப்போ எனக்கு ஒரு ஹீரோ வந்து நான் தேடி தேடிட்டு இருந்தேன். இன்னைக்கு என் கண் முன்னாடி வந்து இப்போ சண்முக பாண்டியன் ஒரு ஹீரோ என் கண் முன்னாடி இருக்காரு. அதனால இந்த சண்முக பாண்டியனை வச்சே கேப்டன் பிரபாகரன் டூ நான் பண்ணலாம்னு நினைக்கிறேன். உங்களோட ஆதரவும் விஜயகாந்த் சாரோட ஆசீர்வாதமும் எல்லாரோட ஆசீர்வாதம் தான் நிச்சயமா அதுக்கு ஈக்குவலான இல்லை அதை விட தரமான ஒரு படத்தை எங்களால் தர முடியும். உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி.
நான் இந்த படத்தோட வசனகர்த்தா லியாக்கத் அலிகான். என்னை வசனகர்த்தா ஆக்குனதும் இயக்குனர் ஆக்குனதும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். செல்வமணி அவர்களை இயக்குனர் ஆக்குனதும் விஜயகாந்த் அவர்கள் தான். இந்த மன்சூர் அலிகான தமிழ்நாடே கொண்டாட வச்சதும் விஜயகாந்த் அவர்கள் தான்.
ஹீரோ
இப்போ முப்பத்தி நாலு வருஷம் கழிச்சு இவ்வளோ கொண்டாட்டம் இல்லையா? முன் முந்நூற்றி நாற்பது வருஷத்துக்கு பின்னால் கூட கேட்டவனுடைய புகழ் பேசப்பட்டு கொண்டே இருக்கும். ஏன்னா அவ்வளவு பண்ணியிருக்காரு. இன்னைக்கு இந்த படம் அவர் இல்லைன்னா, செல்வமணி சொன்ன மாதிரி இன்னைக்கெல்லாம் அவர் இல்லைன்னா இந்த படத்தை கற்பனை பண்ணியே பார்த்துருக்க முடியாது. எது எவ்வளோ டைலாக் கொடுத்தாலும் பேசுவார், என்ன நீங்கள் ஷாட் வச்சாலும் நடிப்பார், டூப் இல்லாமல் நடிப்பார். இந்த படத்தை இவ்வளோ பிரம்மாண்டமாக எல்லாருடைய ஒத்துழைப்போடையும் கொண்டு வந்த செல்வமணி அவர்கள் இனிமேல் மறுபடியும் படம் இயக்கி இன்னொரு கேப்டன் பிரபாகரன் போல ஒரு பிரம்மாண்ட படத்தை கொடுப்பார். அது வெற்றி படமாக அமையும். அதற்கு உங்களுடைய ஆதரவெல்லாம் தேவை.
கேப்டன் பிரபாகரன் டூக்கும் நீங்க தான் வசன கர்த்தாவா சார்?
அது டைரக்டர் சொல்லணும்.
மன்சூர் நீ வாடா.
வா அண்ணன் செய்யுங்க, அண்ணன் செய்யுங்க.